எனக்கு பொறாமை இல்லை, எனக்கு அகந்தை இல்லை. ஆனால் கோபம் மட்டும் ஏன் வருது? இதை கேட்ட பாபாஜி கண்களை மூடி மெதுவாகச் சொல்வார். கோபம் உன்னுடைய குணம் அல்ல, உன்னுடைய வலி. நீ எவ்வளவு தாங்கினாய் தெரியுமா? உன்னை அவமதித்த போதும் நீ அமைதியாக இருந்தாய். உன் உணர்ச்சிகளை யாரோ காலால் மிதித்த போதும் நீ சிரித்தாய். உன் நல்ல மனசை பயன்படுத்திக் கொண்டார்கள். உன் பொறுமையை பலவீனம்னு நினைத்தார்கள். நீ பேசாததால் தான் அவர்கள் பேசினார்கள். நீ அடங்கியதால் தான் அவர்கள் ஏறினார்கள். ஒரு நாள் உன் உள்ளம் சொன்னது, இனி முடியாது. அந்த முடியாது கோபமாக வெளிவந்தது. பாபாஜி சொல்வார், கோபம் வராத மனிதன் இல்லை. ஆனால் கோபத்தை அடையாளம் காணாதவன்தான் தோல்வியாளர். நீ ஏன் கோபப்படுகிறாய் தெரியுமா? உன்னை நீ மறந்ததால், உன் எல்லையை நீ வரையாததால், எல்லாருக்கும் நல்லவனாக முயன்றதால். உண்மையை சொல்றேன், நீ நல்லவன். அதனால்தான் கோபம் வருது. கெட்டவன் என்றால் அவன் எதையும் உணரமாட்டான். அவனுக்கு கோபமும் வராது, வெட்கமும் இருக்காது. ஆனால் நீ, உனக்கு மனசு இருக்கு, உனக்கு உணர்வு இருக்கு, உனக்கு நீதி மேல ஆசை இருக்கு. அதனாலதான் அநியாயத்தை பார்த்தால் உன் ரத்தம் கொதிக்குது. பாபாஜி கடைசியாக சொல்வார், கோபத்தை அடக்காதே, அதை அறிந்து நடத்து. உன் கோபம் யாரையாவது காயப்படுத்தினால் நீ சிறியவனாகிறாய். அதே கோபம் உன்னை உயர்த்தினால் நீ மகா மனிதன் ஆகிறாய். உன்னை மதிக்காத இடத்தில் நீ கத்த வேண்டாம். அமைதியாக விலகு. உன்னை இகழ்ந்தவர்களுக்கு வார்த்தையால் பதில் சொல்லாதே, உன் வளர்ச்சியால் பதில் சொல். நினைவில் வை, உன் கோபம் உன்னை அழிக்க அல்ல, உன்னை எழுப்பதான் வந்தது. அதை சரியான பாதையில் திருப்பு. அப்போ உன் வாழ்க்கை பாபாஜியின் போதனையாக மாறும். ஜெய் Babaji.